Welcome viewers. சென்னையை பொறுத்தவரை மெட்ரோவின் தேவையை தவிர்க்க முடிவதில்லை. அதனால்தான் நாளுக்கு நாள் மெட்ரோ பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்தபடியே வருகிறது. அதனால்தான் மெட்ரோ நிறுவனமும் பயணிகளின் வசதிகளை கருதி பல்வேறு அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டபடியே உள்ளது. இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லா ரயில்களை இயக்க முடிவு செய்துள்ளது. மேலும் கிரெடிட் டெபிட் அட்டைகளை பயன்படுத்தி மெட்ரோ ரயில் டிக்கெட் எடுக்கும் வசதியை மெட்ரோ ரயில் நிறுவனம் கொண்டு வரப்போகிறது. நாம் இந்த வீடியோவில் இந்த மெட்ரோ ட்ரெயின் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Vijay info. நம்ம சென்னை மாநகரம் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் சாலைகளில் போக்குவரத்து நெரிசலும் வெகுவாக அதிகரித்து வருகிறது. எனவே புதிய ரயில் அடிப்படையிலான விரைவான போக்குவரத்து அமைப்பின் தேவை உணரப்பட்டு சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தை செயல்படுத்த தமிழக அரசு முடிவு செய்தது. இந்த திட்டம் சென்னை மக்களுக்கு வேகமான, நம்பகமான, வசதியான, திறமையான, நவீன மற்றும் சிக்கனமான பொது போக்குவரத்தை வழங்குவதை நோக்கமாக கொண்டது. இது பேருந்துகள், புறநகர் ரயில்கள் மற்றும் எம்ஆர்டிஎஸ் உள்ளிட்ட பிற பொது மற்றும் தனியார் போக்குவரத்துடன் சரியாக ஒருங்கிணைக்கப்பட்டது. தற்போது முதல் கட்டமாக ரெண்டு வழித்தடங்களில் மெட்ரோ ரயில்கள் இயங்கி வருகின்றன. சென்ட்ரலிலிருந்து திருமங்கலம் வழியாக கோயம்பேடு, வடபழனி, ஆலந்தூர் வரை ஒரு வழித்தடமும், சைதாப்பேட்டை, ஆயிரம் விளக்கு, நந்தனம் வழியாக இன்னொரு வழித்தடம் செயல்பட்டு வருகின்றன. இந்த ரயில்களில் தினசரி இரண்டு புள்ளி ஆறு லட்சம் முதல் மூன்று லட்சம் பேர் வரை பயணம் செய்கிறார்கள். அடுத்து இரண்டாம் கட்ட மெட்ரோ மூன்று வழித்தடங்களில் கொண்டு வரப்பட உள்ளது. இதற்கான பணிகள் வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த மெட்ரோ பாதை கொண்டு வரப்பட உள்ளது. முதல் கட்டத்திற்கு ஆலந்தூர் எப்படி மையமாக இருந்ததோ இரண்டாம் கட்டத்திற்கு ஓஎம்ஆர் மையமாக இருக்கும். இந்த நிலையில்தான் ஓஎம்ஆர் சாலையில் அமைக்கப்படும் மெட்ரோ டூ அந்த பணிகள் முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் போக்குவரத்து தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் சிறுசேரி முதல் பெருங்குடியில் உள்ள நேரு நகர் வரை மெட்ரோ இயக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நூத்தி பதினாறு கிலோமீட்டர் இரண்டாம் கட்ட திட்டம் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி மூணு கோடி செலவில் திட்டமிடப்பட்டுள்ளது. இதுல பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது தமிழக அரசும் மத்திய அரசும் ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி செலவில் தான் இந்த திட்டத்தை கொண்டு வராங்க.
இதில் நம்மளோட முதலமைச்சர் மத்திய அரசு கிட்ட இருந்து வர நிதி இன்னும் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கு கிடைக்கலன்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய பிரதமர் நேரடியாக இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிக்கு தலையிட்டு நிதியை கூடிய சீக்கிரம் ஒதுக்கி இந்த திட்டத்தை விரைவாக முடிக்க அவர் கேட்டிருக்காரு. இந்த இரண்டாம் கட்ட திட்டத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினாறு கிலோமீட்டரில் நாற்பத்தஞ்சு புள்ளி நாலு கிலோமீட்டர் பணிகள் முடியும் தருவாயில் உள்ளது. அதில் இருபது கிலோமீட்டர் நீளம் கொண்ட மாதவரம் முதல் சிப்காட் வரை, இங்கு நேரு நகர், கந்தன்சாவடி, பெருங்குடி, துரைப்பாக்கம், மேட்டுக்குப்பம், பிடிசி காலனி, ஒக்கியம்பேட்டை, காரப்பாக்கம், ஒக்கியம் துரைப்பாக்கம், சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூர் ஏரி ஒன் மெட்ரோ, சோழிங்கநல்லூர் ஏரி two metro, Semmancheri one metro, Semmancheri two metro, Gandhi Nagar, Navalur metro, Siruseri, Siruseri SIPCOT one metro மற்றும் சிறுசேரி சிப்காட் டூ மெட்ரோ ஆகிய நிலையங்கள் இந்த பாதையில் அமைக்கப்படும். மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரையிலான நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளம், அதாவது காரிடார் ஃபைவ்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து லைட் ஹவுஸ் பூந்தமல்லி வரையிலான இருபத்தாறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் ஆகியவை இரண்டாம் கட்ட திட்டத்தில் உள்ள மற்ற இரண்டு வழித்தடங்கள். இதில் மாதவரம் மற்றும் தரமணி இடையே பாதை பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் பாதையாகவும், சிறுசேரியில் உள்ள சிப்காட்டின் கடைசி நிலையம் வரை மேலே பாலம் அமைக்கப்பட்ட உயரமான பாதையாகவும் இருக்கும். அண்டர் கிரவுண்ட் பாதை அமைக்க அதிக நேரம் எடுக்கும். இன்னொரு பக்கம் மேலே பாலம் அமைக்கும் பணிகள் வேகமாக முடியும் என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. இந்த பணிகளெல்லாம் முடிஞ்சு ஓஎம்ஆர் சாலையில் அமைக்கப்படும் மெட்ரோ டூ பணிகள் முடிந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் போக்குவரத்து தொடங்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறாக இருக்க ஓட்டுநர் இல்லா ரயில்களை மெட்ரோ ரயில் நிறுவனம் இப்போ போட்டுட்டு இருக்க இரண்டாம் கட்ட திட்டத்தில் கொண்டு வர திட்டமிட்டிருக்காங்க. இந்த ரயில்கள் அவங்க அறிவித்தபடி இந்த மாதம் எட்டாம் தேதி தயாரிக்க தொடங்கியிருக்காங்க. இந்த ஓட்டுநர் இல்லா ரயில்களின் முதல் சேவை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தொடங்க உள்ளதாகவும் சொல்லியிருக்காங்க. தொடக்கத்தில் இந்த ரயில்களில் ரோவிங் உதவியாளர்களை வைத்திருக்க சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட் திட்டமிட்டுள்ளது. அதாவது கண்காணிப்பாளர்கள் உதவியுடன் டிரைவர் இல்லாத இந்த மெட்ரோ இயங்கும் என தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் டிரைவர் இல்லாத மெட்ரோ சரியாக இயங்குகிறதா என்று கண்காணிப்பார்கள். சிஎம்ஆர்எல் அதிகாரிகளின் அறிவிப்பின்படி மூன்று பெட்டிகள் கொண்ட டிரைவர் இல்லாத ரயில்கள் இரண்டாம் கட்ட திட்டத்தின் கீழ் வாங்கப்படும். இந்த ரயில்கள் மூன்று வழித்தடங்களுக்கு மூன்று ஒப்பந்தங்களில் வாங்கப்படும். காரிடார் த்ரீ மாதவரம் முதல் சிப்காட் வரை, லைட் ஹவுஸ் முதல் பூந்தமல்லி வரை காரிடார் ஃபோர், மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரை காரிடார் ஃபைவ். இந்த காரிடார்களுக்கு ரயில்கள் வாங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள்.
ஆட்டோமேட்டிக் ஏஐ தொழில்நுட்பம், G P S, signal reading, timing sequence ஆகிய தொழில்நுட்பங்களை அடிப்படையாக வைத்து இந்த மெட்ரோ ரயில்கள் இயங்கும். இந்த ரயில்கள் பொது பயன்பாட்டிற்கு அனுப்பப்படுவதற்கு முன்பு ஒரு வருடத்திற்கு விரிவான சோதனைகளுக்கு உட்படுத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில்களுக்கான டிசைனிங் தற்போது செய்யப்பட்டு வருகிறது. அடுத்த ஒரு மாதத்தில் இந்த ரயில்கள் தயார் செய்யப்பட்டு அதன் பின் சோதனை முயற்சிகள் செய்யப்படும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். பூந்தமல்லி மற்றும் போரூர் இடையே இயக்கப்படும் இந்த டிரைவர் இல்லாத இருபத்தி ஆறு ரயில்களின் முதல் பேட்ச் அடுத்த ஆண்டு மத்தியில் வழங்கப்படும் என்று சென்னை மெட்ரோ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் டெபிட் அட்டைகளை பயன்படுத்தி மெட்ரோ ரயில் டிக்கெட் எடுக்கும் வசதியை மெட்ரோ ரயில் நிறுவனம் கொண்டு வரப்போகிறது. மெட்ரோ நிறுவனம் தற்போது பயணிகள் எளிதாக டிக்கெட் எடுக்கும் வகையில் கியூஆர் குறியீடு பயணச்சீட்டு முறை உட்பட பல்வேறு வசதிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் கிரெடிட் டெபிட் அட்டைகளை பயன்படுத்தி மெட்ரோ ரயில் டிக்கெட் எடுக்கும் வசதியையும் விரைவில் அறிமுகப்படுத்த உள்ளது. இது குறித்து சென்னை மெட்ரோ ரயில் நிறுவன அதிகாரிகள் சொல்லும்போது, மெட்ரோ ரயில்களில் பயணிகளுக்கு பல்வேறு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டு வருகின்றன. மினி பஸ்கள், ஷேர் ஆட்டோக்கள் போன்ற இணைப்பு வாகன வசதி படிப்படியாக அதிகரிக்கப்படுகிறது. இதுபோல் மெட்ரோ ரயில் நிலையங்களில் டிக்கெட் எடுக்க வரிசையில் காத்திருப்பதை தவிர்க்கவும் வாட்ஸ்அப் உள்ளிட்ட பல்வேறு வகைகளில் டிக்கெட் எடுக்கும் வசதி கொண்டு வரப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக கிரெடிட் டெபிட் அட்டைகள், ஜிபிஎஸ் ஸ்கேனர் பயன்படுத்தி டிஜிட்டல் டிக்கெட் எடுக்கும் வசதி அறிமுகப்படுத்தப்பட உள்ளது என்றனர். மெட்ரோ ரயில் நிலையங்களில் நுழைவு பகுதிகளில் உள்ள ஸ்கேனர்களில் இதற்கேற்ப தொழில்நுட்ப மாற்றம் செய்யப்படும் என்றும், அதில் வங்கி அட்டைகளை காண்பித்து புறப்படும் மெட்ரோ ரயில் நிலையம் சென்றடையும் மெட்ரோ ரயில் நிலையத்தை தேர்வு செய்து அதற்கான கட்டணத்தை செலுத்தலாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். ஸ்கேனர் வசதி முறைப்படி பயணத்துக்கான கட்டணம் மட்டுமே பிடித்தம் செய்யப்படும். அதுபோலவே ஜிபே முறையில் ஸ்கேனர் வாயிலாகவும் கட்டணம் செலுத்தி பயணிக்கலாம். புதிய வசதிக்கான ஆரம்ப கட்ட பணிகள் தற்போது நடைபெற்று கொண்டிருப்பதால் இன்னும் சில மாதங்களில் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என்கிறார்கள். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை வந்து சீக்கிரம் ரீச் ஆகும். Thank you.